மது விலக்குனா ஐயா தான், புகையிலை ஒழிப்புனா ஐயா தான், நீர் மேலாண்மை தான் ஐயா தான், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் தான் ஐயா தான், காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் விழிப்புணர்வு தான் ஐயா தான், விவசாயிகள் பிரச்சனை தான் ஐயா தான், விவசாய பட்ஜெட்னா ஐயா தான். இப்படி எவ்வளோ செஞ்சிருக்கிற ஐயாவுக்கு இன்னும் சரியான முறையில் அங்கீகாரம் வரலன்னு அந்த ஒரு ஆதங்கத்தை தான் நான் சொல்றேன் தவிர யார்கிட்டும் நாங்கள் போய் எங்களுக்கு விருது கொடுங்கன்னா நாங்கள் கேட்க மாட்டோம், கேட்க போறது கிடையாது. மக்களவை தேர்தல் நேரத்தில் மாநிலங்கள் தேர்தல் நடந்தா தேசிய கட்சிக்கு தான் சாதகமா இருக்கும், மாநில கட்சிக்கு சாதகமா இருக்காது. ஏன்னா ரெண்டு தேர்தலும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் நடந்ததுன்னா தேசிய பிரச்சனைகளை பத்தி தான் அதை முன்னிலைப்படுத்த முடியும், மாநில பிரச்சனை முன்னிலைப்படுத்த முடியாது. இந்த உலகத்துல எண்பது நாடுகள்ல இது இருக்கு. அதுல எப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குறாங்களோ அதற்கேற்ப உறுப்பினர்களை கட்சி தலைமை நியமனம் செய்யலாம். இதனால என்னென்ன நன்மைகள்னா கட்சி தாவல் இருக்காது, ஆட்சி அப்படி மாறிச்சுன்னா கூட கவுந்தா இருந்துக்கணும், மற்றவங்களாம் சேர்ந்து ஆட்சியை அடுத்த கட்டம் கொண்டு வரலாம். அடுத்தது இடைத்தேர்தலே இருக்காது, ஏன்னா கட்சி தலைமை வேற யாராவது நியமனம் பண்ணலாம். இது பல நாடுகள்ல வெற்றிகரமா இருக்கு, எண்பது நாடுகள்ல வெற்றிகரமா இருக்கு. இது இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று நாங்க எங்களுடைய முப்பது ஆண்டு காலமாக சொல்லிட்டு வரோம். நாங்க அதாவது இன்னைக்கு தான் பொதுக்குழு ஐயாவுக்கு ஒருமனதாக அதிகாரம் கொடுத்திருக்கிறது. இதன் பிறகு ஐயா அவர்கள் எங்களை அழைத்து பேசி நட பேசி என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுப்பார். அதற்கேற்ப குழு அமைத்தல் எல்லாம் இதுக்கு பிறகுதான் நடக்கும். அதாவது இந்த நிலைப்பாட்டை நாங்க இப்ப மட்டும் எடுக்கல, கடந்த இரண்டாண்டு காலமாக இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இது ஏதோ ஒரு சமுதாய ஏமாத்தல, சமூக நீதியை ஏமாத்திருக்கிறார். அதே போன்று ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பீகாரிலே நடத்தப்பட்டு கர்நாடகாவிலே முடிக்கப்பட்டு ஆந்திராவிலே இருக்கிறத பாதி முடிச்சிருக்கிறாங்க, தெலுங்கானால இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அறிவிக்க போறாங்க. ஆனாலும் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பஞ்சாயத்து தலைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது. அதாவது பஞ்சாயத்து தலைவருக்கே அதிகாரம் இருக்கிறது, உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது. Indian statistical act two thousand and eight படி முதலமைச்சர் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை இல்லை என்று அவருடைய கடமையை தட்டி கழிக்கின்ற ஒரு சூழல். அதற்காக தான் எங்களுடைய மருத்துவர் ஐயாவில் நேரடியாக பார்த்தோம், எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அதனால இது சமூக நீதி பிரச்சனை. அதாவது எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம், எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம்.
என்னங்க நடந்து போன? நிச்சயமா வாய்ப்பு இருக்கு, நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அதான் எங்களோட நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பாமகவுடைய நிலை.
சமீபத்தில் அது சம்பந்தமா நாங்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். எங்ககிட்ட கருத்து கேட்டாங்க, அதுக்கேற்ப ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். அந்த கடிதத்தில் எங்களுடைய அச்சம் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வைத்தால் அதாவது பல செலவுகள்லாம் குறையும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஏதாவது ஒரு மாநில தேர்தல் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் அதற்கேற்ப அச்சங்கள் எங்களுக்கு இருக்கு, சில கோரிக்கை குறைகள்லாம் இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு உதாரணம், ஒரு மாநில அரசு ஓராண்டு காலத்துல அது பெரும்பான்மை இழந்து இழந்து விட்டது என்று ஒரு வச்சுக்குவோம், மெஜாரிட்டி லூஸ் ஆயிடுச்சு. அடுத்த அப்போ தேர்தல் நடக்குமா? அந்த தேர்தல் நடந்தா அடுத்த நான்கு ஆண்டு காலம் தான் வருமா? இல்லை ஐந்து ஆண்டு காலத்துக்கு தேர்தல் வருமா? இதெல்லாம் பல குறைகள் இருக்கிறது. அல்ல இப்போ தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி எட்டுலயும் மத்திய அரசு வந்து பெரும்பான்மை நிரூபிக்க முடியல, கவுந்துடுச்சு அரசு. அப்போ மத்திய அரசு கவருகின்ற ஒரு சூழல் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் தேர்தல் வருமா? இது போன்ற கேள்விகள்லாம் இருக்கு. அதுல ரெண்டு யோசனைகளை நாங்க சொல்லியிருக்கிறோம். அதுல முக்கியமான ஒரு யோசனை என்னன்னா, இந்தியாவிலே தேர்தலில் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அதுல அது கொண்டு வரணும். ஏன்னா இதுல இந்த உலகத்துல எண்பது நாடுகள்ல இது இருக்கு. அதுல எப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்குறாங்களோ அதற்கேற்ப உறுப்பினர்களை கட்சி தலைமை நியமனம் செய்யலாம். இதனால என்னென்ன நன்மைகள்னா, இந்த கட்சி தாவல் இருக்காது. ஆட்சி அப்படி மாறிச்சுன்னா கூட கவுந்தா இருந்துக்கணும், மற்றவங்களாம் சேர்ந்து ஆட்சியை அடுத்த கட்டம் கொண்டு வரலாம். அடுத்தது இடைத்தேர்தலே இருக்காது. ஏன்னா கட்சி தலைமை வேற யாராவது நியமனம் பண்ணலாம். இது பல நாடுகளில் வெற்றிகரமா இருக்கு, எண்பது நாடுகளில் வெற்றிகரமா இருக்கு. இது இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று நாங்க எங்களுடைய முப்பது ஆண்டு காலமாக சொல்லிட்டு வரோம் நாங்க. ஏன்னா இப்போ சில அரசுகள் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் வாக்கு பெறுறாங்க, அந்த முப்பது பர்சன்ட் பெற்றுட்டு ஆட்சி செய்யறாங்க. ஆனா மீதி இருக்கிற எழுபது பர்சன்ட் மக்கள் வந்து இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடல, ஆனாலும் முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கினவங்க ஆட்சி செய்யறாங்க. அது நியாயமே கிடையாது. அதனால ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாங்களோ அதுக்கு ஏற்ப உறுப்பினர்களை அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும். அந்த உறுப்பினர்கள் கட்சி நியமனம் பண்ணணும். அப்படி நடந்தாதான் ஆட்சியை கவராது. ரெண்டாவது யோசனை நாங்க சொன்னது, பொது தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் இந்த ஆண்டு வந்ததுன்னா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து மாநிலங்களிலும் ஒரே சமயத்தில் தேர்தல் வைக்கணும். அதாவது ஒவ்வொரு இரண்டரை ஆண்டுகள் தேர்தல் வரும். ஒரு முதல் இரண்டரை ஆண்டுகளில் மக்களவை தேர்தல், அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே தேர்தல் வரும். ஏன் இது செய்யறோம்னா, மக்களவை தேர்தல் நேரத்தில் மாநிலங்கள் தேர்தல் நடந்தா இது தேசிய கட்சிக்கு தான் சாதகமா இருக்கும், மாநில கட்சிக்கு சாதகமா இருக்காது. ஏன்னா ரெண்டு தேர்தலும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் நடந்ததுன்னா தேசிய பிரச்சனைகளை பத்தி தான் அதை முன்னிலைப்படுத்த முடியும், மாநில பிரச்சனை முன்னிலைப்படுத்த முடியாது. அதனாலதான் எங்க கோரிக்கை, பார்லிமெண்ட் தேர்தல் வேற, அசம்பிளி தேர்தல் வேற. அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு அசம்பிளி தேர்தல் கொண்டு வாங்க. அசம்பிளி மட்டும் இல்லை, உள்ளாட்சி தேர்தலும். அப்படி பண்ண செலவும் மிச்சம், அவங்க சொல்ற ஒரே நாடு ஒரே தேர்தலும் வரும். அதுக்கு தேர்ந்தது அந்த மாதிரி வியூகங்களை அமைக்கணும். இதுதான் எங்களோட யோசனை. நடத்திட்டு போட்டோம்.
உங்களோட முதல்ல நடத்தியிருக்காங்களா சார்? முதல் கட்டமா அதிமுக பாமக அணுகியிருக்காங்க.
எதுங்க புரியல. இது சம்பந்தமா எங்க கருத்துலாம் இப்ப வெளிப்படையா எங்களால எதுவும் சொல்ல முடியாது. வந்திருக்கலாம், அதாவது நான் சொல்லியிருக்கல, வந்திருக்கலாம். அதாவது பொதுவான பொதுவா நான் சொல்றேன், எந்த கட்சியும் நான் சொல்லலை. நான் பொதுப்பட்ட பொதுவான முறையில் நான் சொல்றேன். நாங்களாம் கோரிக்கை வைக்கல. அதாவது விருது வாங்குறது யாரும் கோரிக்கைலாம் வைக்க மாட்டாங்க. எங்களுடைய ஆதங்கத்தை தான் நாங்கள் சொன்னோம். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்ற ஒரே தலைவர் இன்னைக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். மது விலக்குனா ஐயாதான், புகையிலை ஒழிப்புனா ஐயாதான், நீர் மேலாண்மை தான் ஐயாதான், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் தான் ஐயாதான், காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் விழிப்புணர்வு தான் ஐயாதான், விவசாயிகள் பிரச்சனை தான் ஐயாதான், விவசாய பட்ஜெட்னா ஐயாதான். இப்படி எவ்வளோ செஞ்சிருக்கிற ஐயாவுக்கு இன்னும் சரியான முறையில் அங்கீகாரம் வரலைன்னு அந்த ஒரு ஆதங்கத்தை தான் நான் சொல்றேன். தவிர யார்கிட்டும் நாங்கள் போய் எங்களுக்கு விருது கொடுங்கன்னா கேட்க மாட்டோம், கேட்க போறது கிடையாது. அது அவங்க சட்ட ரீதியிலே அணுக வேண்டும். அவர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் அணுகியிருக்கிறார். அது என்ன வருதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இல்ல, அதை பத்தி அவங்க தரப்புல வந்து அது ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது சட்ட ரீதியில அணுக வேண்டும். அதுல எதுங்க? ஏய், அதான் இன்னைக்கு எனக்கு அது தெரியல. அந்த பட்ஜெட் நான் இங்கே பொதுக்குழுல இருந்தனால எனக்கு தெரியல. அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் பதில் சொல்றேன். இன்னைக்கு பட்ஜெட் சம்பந்தமா, இடைக்கால பட்ஜெட் சம்பந்தமா. அதான் எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ வரணும்னு வா- வாயில வரணும்னு பாக்குறீங்க நீங்க.